வணக்கம், இது உங்களிடம் சேனல். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு டு மதுரை போகிற மெயின் ரோட்டில் வத்தலகுண்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஊரில், அதாவது கிட்டத்தட்ட வத்தலகுண்டு டவுனோட பார்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சென்ட் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை மெயின் ரோட்லேயே இருக்குது. ஐம்பது அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது. வத்தலகுண்டு டு மதுரை போகிறப்ப கிட்டத்தட்ட பள்ளப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சிங்கிள் ரோடாக தான் இருந்துச்சு. இப்போ எல்லாமே வந்து டபுள் ரோடாக போட போகிறாங்க. அதுக்கான ப்ராசஸ் வந்து சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ரோட்டுக்கு ஆல்ரெடி அளந்துட்டாங்க. அளந்தது போக தான் இடத்த வந்து ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து ஒரு நல்ல பார்வையாக இருக்கும். ரோட்லேருந்து பார்க்குறப்ப நல்லா தெளிவாக தெரியும். அதனால் இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு பைக் ஷோரூமு, ஒரு ஹாஸ்பிட்டலு, ஹோட்டலு, பேக்கரி, ஜவுளி கடை, இந்த மாதிரி எல்லா பர்பஸுக்கும் சூட் ஆகும். இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து நாலு லட்சத்தி எண்பதாயிரரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடத்துலேருந்து வத்தலகுண்டு ஸ்ரீராம் ஐடிஐ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பக்கத்துலேயே கேபிஎன் காலேஜ் இருக்குது. அது இல்லாமல் ஸ்கூல்லாம் பக்கத்தில் நிறையா இருக்குது. இந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தேனி டு திண்டுக்கல் மெயின் ரோட்டை பிடிக்கிறதுக்கு ஷார்ட்கட் இருக்குது. அது நல்ல அகலமான ரோடு. டவுனுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த இடம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிஸ்னஸ்க்கு சூட் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான். இந்த இடத்த பற்றி வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தரேன். இது மாதிரி இன்னும் நிறைய இடங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களிடம் சேனல். Thank you.